நண்பர்களுக்கு வணக்கம். வீட்டில் பரணி தீபம் எதற்காக ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணும், எப்படி விளக்கேற்றினால் நம்முடைய பாவங்கள் தீரும், அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். கோவிலில் மட்டும் இல்லைங்க, வீடுகளிலும் திருக்கார்த்திகைக்கு முந்தைய நாள் பரணி தீபம் ஏற்ற வேண்டும். இதற்கு என்ன காரணம்னா, பரணி தீபம் ஏற்றும் முறை எப்படி வந்தது, வீட்டில் பரணி தீபம் ஏற்றுவதால் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், இந்த ஆண்டு பரணி தீபம் எப்பொழுது வருகிறது, இந்த நாளில் வீட்டில் எப்படி பரணி தீபம் ஏற்ற வேண்டும் என்றதெல்லாம் தான் நான் இந்த பதிவில் சொல்ல போகிறேன். கார்த்திகை மாதமே தீபங்களுக்கு உரிய மாதம்தான். இந்த மாதம் முழுவதும் வீட்டு வாசலில் தீபம் ஏற்றி வழிபடும் வழக்கம் பல பேருக்கு உண்டு. ஆனால் பெரும்பாலானோர் திருக்கார்த்திகை துவங்கி மூன்று நாட்கள் மட்டுமே வீடு முழுவதும் விளக்கேற்றி வழிபடுவது வழக்கமாக கொண்டுள்ளனர். உண்மையில் திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் பரணி தீபம் ஏற்றணுங்க. திருக்கார்த்திகை அன்று தீபம் ஏற்ற வேண்டும். திருக்கார்த்திகைக்கு மறுநாள் பஞ்சாட்சர தீபம் என மூன்று நாட்களும் விளக்கு ஏற்றுவதே சரியான முறை. இதில் பரணி தீபம் யம தர்மராஜாவுக்கான தீபம், திருக்கார்த்திகை தீபம் சிவபெருமானுக்குரிய தீபம், பஞ்சாட்சர தீபம் பெருமாளுக்காகவும் ஏற்றப்படுகிற தீபம்ங்க. தங்கம், வெள்ளி, பஞ்சலோகம் இது போல் எந்த ஒரு விளக்கும் ஏற்றலாங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப விசேஷம் மண் அகல் விளக்கு தாங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மண் அகல் விளக்கு ஏற்றுங்க. திருக்கார்த்திகைக்கு இருபத்தி ஏழு அகல் விளக்கு ஏற்றுனா ரொம்ப ரொம்ப விசேஷம். இருபத்தேழு விளக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களை குறிக்குதுங்க. ஏற்கனவே போட்ட பதிவில் எத்தனை விளக்கேற்றணும், அந்த விளக்குகளை எந்த தசை நோக்கி வைக்கணும், எந்த இடத்துல எத்தனை விளக்கு வைக்கணுன்றதெல்லாம் சொல்லியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். தங்கம், வெள்ளி, பஞ்சலோக விளக்கு இது போல் எந்த ஒரு விளக்குலையும் விளக்கேற்றலாங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப விசேஷம் மண் அகல் விளக்கு தாங்க. திருக்கார்த்திகைக்கு மண் அகல் விளக்கு ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும், செல்வ வளம் பெருகும், ஐஸ்வர்யம் கிடைக்குங்க மண் அகல் விளக்கில் ஏற்றினா. சிவபெருமான் மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மாவிற்கு ஜோதி வடிவமாக காட்சி தந்த திருநாள் தான் திருக்கார்த்திகை தீபமாக கொண்டாடுகிறோம். இது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். அதேபோல் ஜோதி வடிவமாக தோன்றிய பெருமாள் உலகத்தை காத்ததை போற்றும் வகையில்தான் பஞ்சாட்சர தீபம் ஏற்றப்படுகிறது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் திருக்கார்த்திகை அன்று அதிகாலையில் பரணி தீபம் ஏற்றுவார்கள். ஆனால் வீடுகளில் எதற்காக பரணி தீபம், அதுவும் யமதர்ம ராஜாவிற்காக ஏற்ற வேண்டும் என்ற சந்தேகம் பல பேருக்கு வருவதுண்டு. யமன் என்றால் அனைவருக்கும் பயம்தான் வரும். அவரை எதற்காக வழிபட வேண்டும் என்க கேள்வி நம் மனதில் தோன்றும். இதற்கு புராண கதை உண்டு. அந்த புராண கதை தாங்க நான் இப்போ சொல்கிறேன். பரணி தீபம் தோன்றிய கதை இது. நசிகேதன் என்பவரின் தந்தை யாகம் ஒன்றை நடத்தினார். அந்த யாகம் நடத்தும்போது தேவர்களுக்கு அவர்கள் வேண்டிய பொருட்களை தானமாக கொடுத்து வந்தார்.
இதை கண்டு குழப்பமடைந்த நசிகேதன் தனது தந்தையிடம் சென்று, எதற்காக தந்தையே தேவர்கள் கேட்டவற்றை அனைத்தையும் அவர்கள் கேட்பதையெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள்? இப்படியே கொடுத்தால் எனக்கு என்ன கடைசியில் இருக்கும்? விட்டால் யாராவது வந்து கேட்டால் என்னையும் தானமாக கொடுத்து விடுவீர்கள் போலவே என கோபமாக கேட்டான். இதை கேட்ட அவர் தந்தை, ஆம், உன்னையும் தானமாக கொடுக்கப் போகிறேன் என்றார். என்ன, என்னையும் தானமாக கொடுக்கப் போகிறீர்களா என மிகவும் கோபமடைந்தான் நசிகேதன். என்னை யாருக்கு தானம் கொடுக்கப் போகிறீர்கள் என்றும் கேட்டான். யமனுக்கு உன்னை தானமாக கொடுக்கப் போகிறேன் என கூறி தானமாக கொடுத்தும் விட்டார். தந்தை தானமாக கொடுத்ததால் உயிருடனேயே யமலோகத்திற்கு சென்றான் நசிகேதன். அங்கு மனிதர்கள் படும் துன்பங்களைக் கண்டு பயமும் குழப்பமும் அடைந்தான் நசிகேதன். அதை பற்றி யமதர்மராஜாவிடம் பலவிதமாக கேள்விகள் கேட்டான். மனிதர்கள் பூமியில்தான் பலவிதமான துன்பங்கள் அனுபவிக்கிறார்கள் என்றால் இங்கும் அவர்களுக்கு துன்பம்தானா என கேட்டான். அதற்கு பதிலளித்தார் யமதர்மராஜா, அவரவர் செய்த பாவங்களுக்கு ஏற்ப தண்டனைகள் அவர்களுக்கு கிடைக்கும் என்றார். இதுபோன்ற துன்பங்களில் இருந்து விடுபட என்னதான் தீர்வு என்றும் நசிகேதன் கேட்டான். அவனுக்கு தர்மங்களை எடுத்து சொன்னார் யமதர்மராஜா. மனிதர்கள் தெரியாமல் செய்த பாவங்கள் தீர்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என யமதர்மராஜா கூறிய வழிகள் ஒன்றுதான் பரணி தீபங்க. கார்த்திகை மாதத்தில் வரும் பரணி நட்சத்திரம் அன்று எவர் ஒருவர் தீபம் ஏற்றி வழிபடுகிறாரோ அவரும் அவரது முன்னோர்கள் மற்றும் சந்ததியினர் தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்திலும் இருந்து விடுபட்டு யமவாதனையின்றி நலமுடன் வாழ்வார்கள் என்றார் யமதர்மராஜா. அது மட்டும் இல்லைங்க, மார்கழி மாதம் என்பது தேவர்களின் விடியற்காலை பொழுது என்று சொல்லப்படுவதால் அதற்கு முன்பு வரும் கார்த்திகை மாதம் அவர்களுக்கு இருளாக இருக்கும். அந்த சமயத்தில் நாம் வீடுகளில் தீபம் ஏற்றி வழிபடுவதால் நமக்கு ஏற்படும் துன்பங்கள் நீங்கி தேவர்களின் அருள் கிடைக்குங்க. மகாலட்சுமியோட அருள் நிச்சயம் கிடைக்குங்க. இந்த ஆண்டு பரணி தீபம் டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி, அதாவது வியாழக்கிழமை வருகிறது. டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி காலை எட்டு இருபது மணி துவங்கி டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி காலை ஆறு ஐம்பது வரை பரணி நட்சத்திரம் இருக்குங்க. யமதர்ம ராஜாவிற்கு பிரியமான பரணி நட்சத்திரம் அன்று நாம் வாழும் வாழ்க்கையில் பிறருக்கு துன்பம் இல்லாமல் வாழ மாலை ஆறு மணிக்கு பிறகு விளக்கேற்றுதல் வேண்டும். இது பஞ்சபூத தத்துவத்தையும் உள்ளடக்கியது. உலகில் உள்ள பஞ்சபூதங்களும் நம்முடைய உடலில் உள்ள பஞ்சபூதங்களும் ஒழுங்காக செயல்பட குறைந்தபட்சம் ஐந்து விளக்குகள் நாம் ஏற்ற வேண்டும். அஞ்சு விளக்கு ஏன்னு கேட்கறதுக்கு இதுவும் ஒரு காரணங்க.
பஞ்சபூதங்கள் ஐந்து, அதனால் நம்ம ஐந்து விளக்குகள் ஏற்றுவோங்க. எல்லா திசையும் பார்த்தவாறு இந்த ஐந்து தீபங்களையும் நம்ம வைத்தல் வேண்டும். ரொம்ப ரொம்ப முக்கியங்க இந்த பரணி தீபம். இந்த பரணி தீபம் நம்ம ஏற்றும் போது நம்ம மனசில் இருக்க குழப்பங்கள் நீங்கும், சுபகாரிய தடைகள் நீங்கும், நம் முன்னோர்களோட ஆசி கிடைக்கும், குடும்ப ஐஸ்வர்யம் கிடைக்கும். எல்லாத்த விட முக்கியமானது மனசு நிம்மதி தான். மன நிம்மதி கிடைக்கும், பணப்பற்றாக்குறை இருக்காது, வீட்டில் குழப்பம் நிலவவே நிலவாது, எல்லாத்துலேயும் ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியும். நல்லதே நடக்குங்க. நம்பிக்கையோடு செயல்படுங்க. நிச்சயம் பரணி தீபம் ஏற்றுங்க. அதற்கு தக்கன பலன் நமக்கு வந்தே சீரும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கங்க.